Hello friends, welcome back to Pranesh real estate. நம்ம பார்க்க போகிறது இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு தரமான சொத்து தாங்க. இந்த சொத்தானது எங்கே அமைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா, செம்பட்டி to ஒட்டன்சத்திரம் போகக்கூடிய மெயின் 4 வழிச்சாலைக்கு மேலே ரோடு ஃப்ரண்டேஜ் ஒரு 400 அடி ஃப்ரண்டேஜோடு அமைஞ்சிருக்குங்க. இந்த தோட்டம் என்ன விலை, இதுக்கு என்னென்ன ஸ்பெஷலிட்டிஸ் இருக்குது உண்மை ஒன்றா பார்க்குறதுக்கு நம்ம சேனல் முத முறையாக பார்க்குற சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிறது ஒரு 13 ஏக்கர் தென்னந்தோப்பு தாங்க. சரியான இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க. நீங்கள் ஹை பட்ஜெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த இடம் வந்து சூட்டபுளாக அமைஞ்சிருக்கு. இது செம்பட்டி டு உங்களுக்கு ஒட்டன்சத்திரம் போகக்கூடிய 4 வழிச்சாலை மேலே இருக்கிறனால நம்மளுக்கு வந்து கொஞ்சம் விலை வந்து அதிகம் தாங்க. ஆனால் வந்து இந்த தோட்டத்துக்கு இந்த விலை ரொம்ப கம்மி. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, பைபாஸ் மேலே இன்றைக்கி ஏக்கர் எடுத்துக்கிட்டிங்கன்னா 2 கோடி 3 கோடி இப்படி தான் சொல்கிறாங்க. பட் இந்த தோட்டத்துக்கு வந்து விலை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக சொல்லியிருக்காங்க. நம்ம வீடியோட ஃபைனலில் நான் விலையை பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். இந்த தோட்டம் பார்த்திங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு 13 ஏக்கருங்க. இதில் பார்த்திங்கன்னா ஒரு 2 கிணறு இருக்குது, 2 போர் இருக்குது, இலவச மின்சாரம், ப்ளஸ் நம்ம வந்தால் ஸ்டே பண்ணுறதுக்கு ஒரு வீடுமே நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. மரம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு குறைஞ்சது ஒரு 20 வயசு கம்பல்சரி நம்மளுக்கு வந்துடும். மரம் வந்து கொஞ்சம் பெரிய மரம் தான். ஆனால் இதில் இருக்கக்கூடிய காயின்னு பார்த்திங்கன்னா சும்மா தரமான காய்ங்க. இப்போ மரத்தை உங்களுக்கு நான் ஜூம் பண்ணி காட்டுறேன், பாருங்கள் எந்த அளவுக்கு காய் இருக்குன்றதை. இந்த வெயில் அடிக்கிறதுனால கிளியராக தெரில உங்களுக்கு, மற்றபடி இப்போ தெரியும் நினைக்கிறேன். பாருங்கள் காய் எந்த அளவுக்கு இருக்குன்றது. ஆனால் மரம் கொஞ்சம் ஹைட்டான மரம் தான். ஆனால் காயின்றது நல்ல அளவுக்கு நமக்கு அமைஞ்சிருக்கு. மொத்தம் 13 ஏக்கருங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியா, செம்மண் பூமி. நீங்கள் வாங்கினீங்கன்னா இந்த இடத்துல நம்ம ஒரு ரோட்டு மேலே ஒரு முன்னாடியே ஒரு 10-15 சென்ட் மட்டும் பிரித்து ஒரு பேக்கரி இல்லை ரெஸ்டாரண்ட் ஏதாவது ஒன்று கட்டுறதுக்கு இந்த இடம் வந்து சூட்டபுளாக அமைஞ்சிருக்கு. மற்றபடி இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் இன்றைக்கி வாங்கி போட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த சொத்து வந்து ஒரு நல்ல ஹை பட்ஜெட் பின்னாடி விலை போகக்கூடிய அளவுக்கு இந்த சொத்தை அமைஞ்சிருக்குங்க. நம்மளுக்கு இந்த இடம் பார்த்திங்கன்னா 13 ஏக்கர் சொல்லியிருப்பேன் இல்லையா? 13 ஏக்கரில் பார்த்திங்கன்னா மரம்னு பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 80 மரங்க. 80 மரம்ன்றா உங்களுக்கு ஒரு ஏக்கருக்கு 80 மரம்னா பாருங்கள் எந்த அளவுக்கு வருதுன்னு. நம்ம இடத்துக்கு பின்னாடி அடி பார்த்திங்கன்னா குளமே இருக்குது. அந்த குளத்தையுமே உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ நம்ம அப்படியே நம்ம தோட்டத்துக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா குளம் இருக்குன்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா? இந்த குளம் தாங்க ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். தெரியுதுங்களா? ஒயிட் கலராக ஃபுல்லாக அந்த டவருக்கு தாண்டி தெரியுது பார்த்தீங்களா? அது ஃபுல்லாகவே குளம் தாங்க. நம்ம தென்னந்தோப்புக்கு பின்னாடி வரும். அதனால் வாட்டர் சோர்ஸு எந்த காலத்துலையும் வற்றாதுங்க. மழை காலத்தில் வந்து இந்த ஏரியா பக்கத்து பார்த்திங்கன்னா பருவமழை கரெக்டாக பெய்யும். அதனால் வந்து மேலே வந்து நீர்வீழ்ச்சியில் கரெக்டாக தண்ணி வரும்போது அந்த தண்ணி வந்து இந்த குளத்தில் ஸ்டோரேஜ் ஆகிக்கிறோம். அதனால் நிலத்தடி நீர் மட்டும் இந்த ஏரியாவில் என்னைக்கும் குறையாது. இந்த ஏரியாவில் பார்த்தா உங்களுக்கு தெரியும், சுற்றி பார்த்தா தெரியும், ஃபுல்லாக தென்னந்தோப்பு தான், எல்லாமே பசுமையாக தான் இருக்கும். நீங்கள் வீடியோவில் பார்க்குறத விட நேரில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு கிளியரன்ஸாக தெரியும்.
இந்த இடத்துக்கு இவங்க கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 60 லட்ச ரூபா தான் விலை கோட் பண்ணுறாங்க. விலை வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது, விலை நெகோசியபிள் தான். விலை எவ்வளோ தூரம் முடியுமோ குறைச்சி பேசிக்கலாம். நேரடி ஸ்டிங்கில் ஓனர்கிட்ட உட்காந்து பேசிக்கலாம்.
இல்லை, அந்த வீடு.
இந்த இடம் வந்து ஒரு ஹை பட்ஜெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு இந்த இடம் சூட்டபுளாக நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. நீங்கள் இந்த இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த இடத்த பற்றி கூடுதல் தகவல் ஏதாவது வேணும்னா இந்த இடத்த நம்ம விசிட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுக்கு இந்த நேரடியாக வாங்க. நான் நேரடியாகவே உங்களை நேரடியாக ஓனர்கிட்ட ஸ்டீம் பண்ண ரெடி பண்ணிடுறேன். நேரடியாக பேசிக்கோங்க.